கந்தன் கருணையில தம்பி மகாபலிபுரத்துல தான் செட்டு, ஒரு வாரம் செட்டு போட்டாங்க. இந்த வேல் வெற்றிவேல் பாட்டு வருது பாருங்க, அது வந்து ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி வர சீன் கூட கடலோரம் தான் போட்டாங்க.
வெற்றிவேல் ஆ.
அப்போ ஒரு புயல் வந்தது. காலையில போய் நின்று பார்த்தா ஒன்றுத்தையும் காணும், செட்டு போட்டது அவ்வளவும் காணும். அவருக்கு எதுவுமே யோசிக்கலையா, பிரச்சனையே இல்லை, திருப்பி போட்டுக்கலான்னு திருப்பி செட்டு போட்டாங்க.
எனக்கு ஒரு கேள்வி வருது இதுல. இப்ப வந்து அப்பா நெறைய கமர்ஷியலா வெற்றி படங்கள், பெரிய வெற்றி படங்கள் நெறைய குடுத்திருக்காங்க. அவங்க தயாரிக்கவும் செஞ்சதுனால இப்ப நவராத்திரி, திருவிளையாடல், தில்லானா மோகனாம்பாள் சொல்லிட்டே போலாம். நெறைய படங்கள் கந்தன் கருணை எல்லாமே ஓடிருக்கு. இப்ப நீங்க சொல்றீங்கல்ல நெறைய ப பொருட்செலவு அதிக அளவுல பண்றதுனால, வருமானம் போதிய அளவுக்கு இருந்துச்சா அப்பாக்கு இந்த படங்கள்லலாம்?
வந்திருக்கணும், கட்டாயம் வந்திருக்கணும்.
இல்ல ஏன்னா நாங்க சில விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த நிதி நெருக்கடின்றது வந்து அப்பாவோட கெரியர்ல இருந்துட்டே இருந்திருக்கு எல்லா காலகட்டத்திலயுமே. அது இந்த மாரி
வந்து சமாளிச்சிருப்பாங்கன்னு தான். ஏன்னா நாங்கள் ரொம்ப சின்ன பிள்ளைகள், எங்களுக்கு பெருசா தெரியல.
இல்ல நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அதுக்கப்புறம்? ஆஹஹ.
அப்பா எந்த சிரமமோ ஏதோ காமிச்சிக்கவே மாட்டாங்க. அவங்க அதான் சொல்றாங்க, கொஞ்சம் தொழிலில் உள்ள அக்கறை, தொழில் தர்மம், தொழில் மேல இருக்க ஒரு ஈடுபாடு, ஆசை, அலாதி ஆசை. அதுல எதுவுமே இதெல்லாம் காமிச்சதில்லை. வரட்டும் பார்த்துக்கலான்னு வாழ்ந்திருக்காங்க. நாற்பத்தொம்போது வயசு தான் தம்பி, அதை கடந்தே போகலையே. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரு தொய்வு வரும், ஒரு யோசனை வரும், வேணுமா வேணாமான்ற சிந்தனை எல்லாம் பார்த்தீங்கன்னா வயசானாதான் வரும்.
ஐயோ! உண்ம.
நாற்பத்தொம்பது எப்பவுமே என்னோட அனுபவத்துல சொல்றேன். அதெல்லாம் நான்லாம் இப்போ அறுபத்தாறு, எவ்வளவோ தோணுது, இது வேணுமா அது வேண்டாமான்னு தோணுது. அது மாதிரி ஃபார்ட்டி நைன்ல போயிட்டு நல்லா அவங்களுக்கு அது தெரியல, ரிஸ்க் எடுத்துட்டாங்க.